ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து மிக மிக முக்கியமான செய்திகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது டெல்லவியூல வரலாறு காணாத அளவுக்கு ஒரு மாபெரும் நிகழ்ச்சியை அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் நிகழ்த்தியிருக்காங்க. இது இன்னைக்கு வெட்டார் வெளிச்சத்துக்கு வந்திருக்குது. அது பேரிடியாக இன்னைக்கு நெத்தன்யாகுக்கு மாறி இருக்கு. அது என்ன செய்தி அப்படிங்கிறதை பார்க்கலாம். மறுபக்கம் இன்னைக்கு அபு உபைதா அவர்கள் வந்து பாராட்டி தள்ளியிருக்காங்க. இந்த 11 மாசத்துலயுமே நடக்காத ஒரு விஷயம்னா ஜோர்டானுக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை வந்ததே கிடையாது. ஆனா இன்னைக்கு ஒரு கன்மேன் என்ன பண்ணியிருக்காரு, தன்னுடைய துப்பாக்கியை கொண்டு வந்து அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய போலீஸை சேர்ந்த ஒரு 3 பேர்த்தை சுட்டு கொண்டிருக்காங்க. இதனால அந்த ஏரியாவே ஃபுல்லா பிளாக் பண்ணி இப்போது வந்து பார்த்தா பாலஸ்தீனத்துல இருந்து ஜோர்டானுக்கு போகக்கூடிய வழிகள் எல்லாம் தடுத்து வச்சிருக்காங்க. அப்படி என்ன ஆயிருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு அபு உபைதா அவர்கள் வந்து வரவேற்பு கொடுத்திருக்காங்க. பரவாயில்ல, ஜோர்டானும் எங்களோடு கை கோர்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனுடைய பின்னணி என்னன்னு பார்க்கலாம். இனிமேல் ஜோர்டானும் இந்த போர்ல இருப்பாங்களா அப்படிங்கிறதை தெரிந்து கொள்ளலாம். அது இல்லாம ஈரான் தரப்புல இருந்து பார்த்தா இஸ்ரேலுடைய 14 எண்ணெய் கப்பல்களை வந்து கடத்தி வைத்திருக்காங்க. அது பத்திய தகவல் இப்போது முதல் முறையாக வெளியே வந்திருக்கு. அது மட்டும் இல்ல, ஹவுதிக்கள் அவங்களுடைய வேட்டையை மறுபடியும் ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணியிருக்காங்க, அதை பற்றியும் பார்க்கலாம். இன்னைக்கு வரக்கூடிய செய்தியெல்லாம் பாத்தீங்கன்னா அதிகமாக வந்து இதுவரையும் நடக்காத விஷயமா முதல் தடவையாக நடந்த புது செய்திகளாகவே இருக்குது. இந்த 11 மாசத்துல கேள்விப்படாததாக இருக்குது. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல நம்ம என்ன சொன்னோம், இஸ்ரேல் மக்கள் இன்னைக்கு ஒரு வேலையை செஞ்சிருக்காங்கன்ட்டு. நமக்கு 11 மாசமா அவர்களை பத்தி தெரியும். அவங்க போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க, ஆர்ப்பாட்டத்துலதான் குதிச்சுட்டு இருக்காங்க, அங்க இருக்கக்கூடிய போலீஸ் கூட கைது பண்ணிட்டு இருக்காங்கலாம் தெரியும். ஆனா இதுவரையும் இந்த 11 மாசத்துல கூடிய கூட்டமெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்ற மாதிரி நூத்துக்கணக்கான போராட்டத்தை நேத்து ஒரே நாள்ல நடத்தியிருக்காங்க. இந்த குறிப்பிட்ட நாட்கள் மட்டும் பாத்தீங்கன்னா எப்ப இந்த 6 பிணை கைதிகள் இறந்தாங்களோ அந்த பிணை கைதிகள் இறந்ததுல இருந்தே வந்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த மக்கள் வந்து எப்பயும் செய்வதை விட எண்ணிக்கைகளை அதிகப்படுத்திட்டாங்க. ஒட்டுமொத்த இஸ்ரேலும் எடுத்துட்டா தலைநகரத்துல வந்து டெல் அவிவ் எடுத்துட்டோம்னா அங்கேயே ஒரு 40 இடத்துல போராட்டம் நடக்குது. அது இல்லாம மத்த பகுதியெல்லாம் இருக்கும்ல, அங்க சுத்தி இருக்கக்கூடிய பகுதின்னு சொல்லிட்டு 100க்கும் மேற்பட்ட இடத்துல போராட்டம் நடந்திருக்கு. அது கூட பெரிய விஷயம் கிடையாது. ஆனா டெல் அவியூல ஒரே போராட்டத்துல 7.5 லட்சம் மக்கள் கலந்துருக்காங்க. இது வந்து பார்த்தா அவங்க சொல்றாங்க, இத்தனை வருஷ வரலாறுல எத்தனையோ போராட்டம் நடந்திருக்காமா. ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி கூட என்ன பண்ணிருக்காங்கன்னா வந்து நெத்தன்யாகுவை எதிர்த்து ஒரு போராட்டம் வந்துச்சு. அதெல்லாம் கூட வந்து இப்போ ஒண்ணுமே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு 7.5 லட்சம் மக்கள் ஒரே இடத்துல கூடியிருக்காங்க. அப்படி இல்லாட்டினா ஒரு 50,000 பேரு, 20,000 பேரு, 1 லட்சம் பேர் கூடினா அதுவே பெருசுன்னு சொல்லுவாங்களாமா. ஆனா இப்ப 7.5 லட்சம் பேர் வந்து தலைநகரத்தவே புடிச்சிருக்காங்க. ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க, அந்த போராட்டத்துடைய வீடியோ. அந்த வீடியோல பாத்தீங்கன்னா ஒரு கார்னர்ல ஆரம்பிச்சு இன்னொரு கார்னர் வரையும் காமிச்சுக்கிட்டே இருக்காங்க.
மக்கள் பாட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அது பாட்டு நீண்ட வரியாக இருக்கு. அதை பார்த்தாவே தெரியும் எவ்வளவு பயங்கரமாக இருந்து கொண்டிருக்குன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நடந்திருக்கு. பல இடத்துல வந்து லட்சக்கணக்கான மக்கள் கூடி நேற்று 103 இடத்துக்கு பக்கம்லாம் வந்து போராட்டம் நடத்தியிருக்காங்க. இதை வந்து பார்த்தா நல்லா மறைச்சு வச்சுட்டு இருந்தாங்க. இந்த 6 பிணை கைதிகள் இறந்ததுக்கு பிறகு வந்து என்ன இருக்குதுன்னா, இத்தனை நாள் நடந்ததை இப்போதுதான் வந்து நேத்து என்ன பண்ணிருக்காங்க, அவங்களுடைய ரேடியோலயே வந்து செய்திகளை வந்து அறிவிச்சிருக்காங்க. அவங்களுடைய ஊடகங்கள் முழுவதும் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு அங்க உள்ள பார்த்தா நெத்தன்யாவுக்கு மரியாதையே இல்லை. தயவு செஞ்சு ஆட்சியை மாத்துங்க, எலெக்ஷனை கொண்டு வாங்க, நீங்க வந்து அங்க போய் 3 விஷயத்த சாதிப்போம்னு சொன்னீங்க காசாக்குள்ள. ஒண்ணு பங்கர் அழிப்போம்னு சொன்னீங்க, இதுவரையும் அது நடக்கல. அதே மாதிரி பிணை கைதிகளை கண்டுபிடிப்போம்னு சொன்னீங்க, இதுவரையும் வந்து பிணை கைதிகளை 3 பேர்த்த தவிர யாரை நீங்க உயிரோட கொண்டு வந்திருக்கீங்க? மிச்சவங்க எல்லாத்தையும் நீங்க தான் கொண்டிருக்கீங்க. கிட்டத்தட்ட 50-60 பேர் இறந்துட்டாங்க அங்க பிணை கைதிகள். இப்ப 6 பேர் இறந்திருந்தாலும் இதுக்கு முன்னாடி இந்த 11 மாசத்துல ஒரு 60 பேர் பிணை கைதிகள் இஸ்ரேலுடைய தாக்குதலையே இறந்திருக்காங்க. அதை வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கே தெரியுது, அது இஸ்ரேலுடைய தாக்குதல் தான். அவங்களுக்கே புரியுது, நம்ம மக்களை கடத்திட்டு போனாலும் அவங்க உயிரோட இருக்கும் போது அவங்களுக்கு தான் லாபம் ஜாஸ்தி. பேரம் பேசும்போது ஒருத்தவங்களுக்கு 10 பேர்னு சொல்லி பிணை கைதிகளுக்கு பதிலாக சிறை கைதிகளை மீட்டுக் கொள்வாங்க அப்படிங்கிறதை புரிந்து கொண்டு அங்க இருக்கக்கூடியவங்க கஷ்டப்படுறதே இவங்கனாலதான் வந்து என்ன பண்றாங்க, அங்க இருக்கக்கூடிய மக்களே இஸ்ரேலை வந்து சாடுறாங்க. பத்தாவதுக்கு அப்பப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, மாசத்துக்கு ஒரு தடவை ஒரு பிணை கைதியுடைய வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. நம்ம நேத்து கூட ஒரு பிணை கைதியுடைய வீடியோ வெளியிட்டாங்கன்னு சொல்லிட்டு பார்த்திருப்போம். அதுல அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இங்க நான் மட்டுமே 10 தடவைக்கு மேல பங்கர்ல இடம் மாற்றப்பட்டேன், அதுக்கு காரணம் இவங்க கிடையாது, உங்களுடைய தாக்குதல்ல நான் இறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக என்னை 10 தடவை இடம் மாறிட்டாங்க, நீங்க தான் எங்களை கொன்னுட்டு இருக்கீங்க, இவங்க எங்களை கொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய பிணை கைதிகள் பேசி வீடியோ வெளியே வந்துச்சு நேத்து. இதையெல்லாம் பார்த்துட்டு அந்த மக்கள் வந்து கொந்தளிக்கிறாங்க. முதல்ல போரை நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா போன வாரம் நெத்தன்யாகு என்ன சொன்னாரு, வெறும் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி, அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கே என்ன ஆசைனா, போரை நிறுத்திடக்கூடாது, நாங்க பிலடெல்பியா காரிடோர்ல இருந்து வெளியே வந்துடக்கூடாது, நாங்க வந்து எங்களுடைய கொள்கையை நிறைவேற்ற வரை நாங்க வந்து போராடிட்டே இருக்கணும்னு சொல்லிதான் இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளாகட்டும் மக்களாகட்டும் ஆசைப்படுறாங்கன்னு சொல்லிட்டு நெத்தன்யாகு வந்து ஒரு பொய்யை வந்து ஊடகத்துக்கு முன்னாடி பேசியிருப்பாரு. ஆனா அங்க இருக்கக்கூடிய விஷயமே வேற. உலகத்துக்காக ஒரு பொய்யான விஷயங்களை வெளியிட்டு இருக்காங்களோ தவிர உள்ளூர்ல அவருக்கு அங்க வந்து ஆதரவு அப்படிங்கிறது ஒரு 20% கூட இல்லைங்கிற அளவுக்கு மோசமாயிருக்கு. ஆனா இதே நிலைமைதான் போர் ஆரம்பிக்கும் போது இருந்துச்சான்னு கேட்டா கிடையாது. அங்க இருக்கக்கூடிய பாதி மக்கள் என்ன பண்ணிட்டு இருந்திருக்காங்கன்னா, போர் வர்றது நல்லதுதான், போர் செய்யணும், அந்த இடத்தையும் நம்ம இஸ்ரேலா ஆக்கணும் அப்படிங்கக்கூடிய எண்ணத்துல இருந்தவங்க தான். அந்த மக்கள் இப்ப வந்து திரும்ப திரும்ப அடிபடுறனாலையும் அங்க ஒரு பலனும் இல்லை, இவங்க தான் தோத்துட்டு இருக்காங்க, நமக்கு தான் அப்பப்ப வந்து பிரச்சனை, இதுல வேற லெபனானோடு வந்து போரை தொடங்கிடுவாங்களோ, அப்படி தொடங்கிட்டு அவங்க வந்து பதிலுக்கு பதில் அடிப்பேன்னு சொல்லியிருக்காங்க. இதுவரையும் வந்து பாலஸ்தீனத்துல இருக்கக்கூடிய போராளி குழுவாது பிணை கைதிகளை கொண்டு போய் தான் வச்சிருக்காங்க. ஆனா அவங்க அடிச்சா நேருக்கு நேரா அடிப்பாங்க, டெல் அவியூக்கே தாக்குதல் வரும்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த பயம் வேற.
இப்ப போற நிறுத்தாட்டினா அது இன்னுமே பெருசா போயிரும் சொல்லிட்டு அந்த மக்கள் பல விதமாக முயற்சி பண்ணி கொண்டிருக்காங்க. இந்த சமயத்துலதான் ஒரு முக்கியமான செய்தி வந்து பாத்தீங்கன்னா நேத்து வந்து தலைப்பு செய்தியாக போயிருக்குது. நம்ம வந்து பார்த்தோம், ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஜோர்டான் சொன்னாங்க, வெஸ்ட் பேங்க்ல இருந்து யாரையாவது எங்க இடத்துக்கு அனுப்புனீங்கன்னா நாங்க உங்க மேல போர் செய்வோம்னு சொல்லிட்டு ஜோர்டான் சொல்லியிருந்தாங்க. அதை நம்ம பார்த்திருப்போம். ஆனா அதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு இப்ப நேத்து ஜோர்டான்ல இருந்து ட்ரக்குகள் வந்து வெஸ்ட் பேங்க்குக்கு வரும். அதுல வரும்போது என்ன பண்ணிருக்காங்க, ட்ரக்ல வந்தவர் இறங்கி திடீர்னு அங்கிருந்த இஸ்ரேலை சேர்ந்த காவலாளிகளை 3 பேர்த்த வந்து கொன்றிருக்காங்க. கொன்னுமே அங்க வந்து பதற்றம் ஏற்பட்டு அதுக்கப்புறம் அங்க என்னெல்லாம் பண்ணுமோ பண்ணி அந்த ஏரியாவே இப்ப பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப ஜோர்டான்ல இருந்து வெஸ்ட் பேங்க்குள்ள யாருமே வந்து நுழைய முடியாத மாதிரி தடுத்து வச்சுட்டாங்க அந்த பிரிட்ஜவே. ஆனா இது இந்த மாதிரி நடந்ததே கிடையாது இந்த 11 மாசத்துலயும். ஜோர்டான்ல இருந்து வந்து பார்த்தா பாலஸ்தீன அமைப்பு இயங்குதா இல்லையாங்கிறது கூட யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு அது வந்து பலருக்கும் கேள்விக்குறியாக வந்து மாறி இருக்கு. ஒருவேளை பாலஸ்தீன அமைப்பு தான் அங்க இருக்குதோ, அங்கேயும் இருக்குதா, எப்படி ஈரான்ல இருக்கிறாங்க, லெபனான்ல இருக்காங்க, ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஆதரவாளர்கள் இருக்கிறாங்களோ அதே மாதிரிதான் அங்கேயும் ட்ரைனிங் பண்ணி அவங்களுடைய குரூப் இருக்கிறாங்களோ, அங்கிருந்தும் வந்து நமக்கு வந்து இனி தாக்குதல் வருமோ அப்படிங்கிற அளவுக்கு வந்து இப்ப இஸ்ரேல் வந்து கண்காணித்து கொண்டிருக்காங்க. ஆனா இதை பத்தி அபு உபைதா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரொம்ப சந்தோஷம், இத்தனை நாளா வந்து நீங்க காத்துட்டு இருந்தோம், நீங்களும் வந்து கலந்துக்கணும்ட்டு, இப்ப ஜோர்டான் மக்களும் எங்களோட கலந்துக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவர் வந்து ஒரு மாதிரி பாராட்டு சொல்ற மாதிரி ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. ஆனா இதுவரையும் வந்து அவங்க வந்து ஒரு பொதுமக்களா இல்ல வந்து ட்ரைனிங் எடுத்த ஒரு கூட்டமா அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியாம இருந்துட்டு தான் இருக்குது. ஆனா எது எப்படி இருந்தாலும் சரி, பக்கத்தால இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லிம் நாடுகளும் ஒன்று சேர்றது அப்படிங்கிறது ரொம்பவே வந்து எதிர்பார்க்கக்கூடிய விஷயம்தான். இது இன்னைக்கு இஸ்ரேலுக்கு வந்து மறுபடியும் கேவலமா போய் கிடக்குது. ஏன்னா வந்து எல்லாமே எங்க கண்ட்ரோல் தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தவங்கள்ட்ட உள்ள வந்து உங்க ஆட்களையவே வந்து கொண்டிருக்காங்க, ஆயுதத்தை கொண்டு வந்திருக்காங்க, அதை கூட நீங்க சோதனை போடாம என்ன வந்து செக் போஸ்ட்ல பண்ணிட்டு இருந்தீங்கன்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா இது நடந்ததே அந்த செக் போஸ்ட்ல தான். செக் போஸ்ட்லயே ஆயுதத்தோட வந்து போட்டிருக்காங்கன்னா அது வந்து பார்த்தா இன்னைக்கு வந்து நெத்தன்யாகுவை போட்டு எல்லாரும் கேள்வி கேட்கிற அளவுக்கு வந்து ரொம்ப மோசமா போயிட்டு இருக்குது. அடுத்து ஈரானும் இன்னைக்கு ஒரு புதிய செய்தியை வெளியிட்டிருக்காங்க. ஈரானுடைய ஜனாதிபதிட்ட நேற்றைய தினம் என்ன பண்ணிருக்காங்க, ஈரானுடைய IRGC படை தளபதி வந்து பேசியிருக்காரு. பேசும்போது வந்து இது இன்னைக்கு நடந்தது கிடையாது, இது ஒரு 2 வருஷமாக நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம். ஒரு 2 வருஷமாகவே என்ன நடந்துட்டு இருக்குன்னா, கடல்ல வந்து ஒரு மறைமுகமான போர் அப்படிங்கிறது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் நடந்துட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். இஸ்ரேல் என்ன பண்றாங்கன்னா, தொடர்ந்து வந்து அந்த ஜியோனிச படைகள் ஈரானுக்கு சம்பந்தமான எண்ணெய் கப்பல்கள் எல்லாம் ஆள் வச்சு கடத்திக்கிட்டே இருந்திருக்காங்க. அதை வந்து கண்டுபிடிச்சிட்டு இவங்களும் என்ன பண்ணிருக்காங்க, பதிலுக்கு பதில் இஸ்ரேலுடைய கப்பல்களை எல்லாம் கடத்தியிருக்காங்க. கடத்தி என்ன பண்ணிருக்காங்க, பதிலுக்கு பேச்சுவார்த்தை போய் அதுக்கப்புறம் இவங்க அவங்களோட ரிலீஸ் பண்ணி அவங்க இவங்களோட ரிலீஸ் பண்ணின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நிறைய வேலை போயிருக்கு. அதுக்கப்புறம் இஸ்ரேல் வந்து பொறுப்பேற்றிருக்காங்க. ஆமா நாங்க தான் செஞ்சுட்டோம், இனிமேல் நாங்க செய்ய மாட்டோம், உங்களுடைய கப்பல் பக்கமே நாங்க வரமாட்டோம்னு சொல்லிட்டு இவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, மன்னிப்பு கோரியிருக்காங்க. பத்தாவதுக்கு வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து என்ன பண்றாங்கன்னா ஆள் வச்சு சமரசத்துக்காக அனுப்பி கொண்டே இருக்காங்க. இருப்பினும் கூட இப்ப கூட வந்து 12 கப்பல்கள் வந்து பார்த்தா இஸ்ரேலை சேர்ந்த கப்பல் ஈரான்ட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரக்குகளோடு இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு IRGC படை தளபதி ஈரானுடைய அதிபர்கிட்ட வந்து செய்தியை கொடுத்திருக்காங்க. 2 வருஷமா இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கு. ஆனா வெளியவே விடாம இன்னைக்கு வெளியிட்டு இருக்காங்க. எப்பயாவது ஒரு கப்பல் வந்து அமெரிக்கா கடத்துவாங்க, பதிலுக்கு அமெரிக்காவோடது இவங்க கடத்துவாங்க ஈரானு, அது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இஸ்ரேல் இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு 2 வருஷம் கழிச்சு இப்பதான் வந்து செய்திகள் வெளியே வருது. அப்படின்னாவே என்ன அர்த்தம்னா இவங்க மறைமுகமாக ஈரானை போய் வம்பு கிழத்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஈரானுக்கும் அவங்களுக்கும் நடுவுல மறைமுகமான சில விஷயங்கள், சில பிரச்சனைகள்லாம் இருந்து கொண்டே இருக்குது. வாய்ப்பை தேடிதான் காத்துட்டு இருக்காங்க. ஏதாவது வாய்ப்பு கிடைச்சா அதை பெருசு பண்ணிடணும்னு தான் வந்து இஸ்ரேல் நினைப்பாங்க. அவங்களால முடியலைன்னா உடனே சமாதானம் பேசி அமெரிக்கா வச்சு எதையாவது பண்ணி அதை அப்படியே சுமூகமாக்கிடுவாங்க. இன்னைக்கு அளவு கூட வந்து 12 கப்பல்களை வந்து ஈரான் பிடிச்சி வச்சிருக்காங்கன்னா அது யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயமா தான் இருந்துட்டு இருக்கு. இறுதியாக பாத்தீங்கன்னா ஹவுதிக்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா எஹியா சாரி அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க, அமெரிக்கா அனுப்பிய MQ-9 ட்ரோனை வந்து இன்னைக்கு வந்து கேப்சர் பண்ணி அப்படியே இறக்கி வச்சிருக்காங்க, தரையிறக்கியிருக்காங்க. அதுக்கு அவங்க வந்து ஒரு அறிவிப்பும் கொடுக்குறாங்க. அந்த அறிவிப்புல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இந்த மாதிரி நிறைய வந்து ட்ரோன்களை அனுப்புங்க, உங்களுடைய இதெல்லாம் வந்து வேட்டையாடுறதுக்காக காத்துட்டு இருக்கோம், ஒன்னும் நாங்க ஒன்றும் உங்களுக்கு பின்னாடி கிடையாது, நாங்களும் டெக்னாலஜில எல்லாம் வளர்ந்துதான் இருக்கோம்னு சொல்லிட்டு அவங்க இன்னைக்கு ஒரு விஷயத்தையும் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா அந்த ட்ரோன் ஒன்னே $30 மில்லியன் மதிப்பாமா. $30 மில்லியன் வந்து ஒரு பெரிய தொகை. அந்த மாதிரி 7 ட்ரோன்களை வந்து இதுவரையும் வந்து கேப்சர் பண்ணி அப்படியே இறக்கி வச்சிருக்காங்க. அது ரொம்ப பெரிய விஷயம். சுட்டு வீழ்த்துறது கூட ஈஸி. நம்ம வந்து மேலே பறக்கிறத கண்டுபிடிச்சு அதை வந்து என்ன பண்ணிடுவாங்க, அவங்களுடைய ஆயுதத்தை வைத்து சுட்டு வீசிடுவாங்க. அதுக்கே ரொம்ப துல்லியமான ஆயுதம் தேவைப்படும். அதே மாதிரி வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ் போகக்கூடியதா தேவைப்படும். இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு. சிக்னல்லாம் தெரியணும். இப்படி இருக்கும்போது அதை அப்படியே தரையிறக்கிறது ஹேக் பண்ணி அப்படிங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. அவன் அங்கிருந்து இயக்கி கொண்டு இருப்பான் அமெரிக்காக்காரன் அந்த ட்ரோனை. அதை மீறி இவங்க இங்கிருந்து இயக்கி அந்த சிக்னலை கேன்சல் பண்ணி அந்த இடத்துல இவங்களோடது போய் இவங்க சொல்லக்கூடிய கமாண்டை வந்து அப்படியே அந்த ட்ரோன் ஃபாலோ பண்ணி இறங்கணும் அப்படின்னா எவ்வளவு பெரிய வேலை இருந்திருக்கும். அந்த வேலையை செஞ்சு 7 ட்ரோன் இறக்கி வச்சிருக்காங்களாமா. அதுலயும் இந்த மாதிரி ட்ரோன்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில இருந்து கூட போச்சு. மறுபடியும் அவங்களுடைய ட்ரோன் வேட்டையை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தா அமெரிக்காக்கே ரொம்ப சவாலாக போய்கொண்டிருக்கு. இவங்களால ஹவுதிக்களை வந்து எப்போதுமே சமாளிக்கவே முடியாது. இருந்தாலும் பின்வாங்காம பாஸ்பெட்டி கார்டியன் ஒரு கூட்டத்தை போட்டுட்டு அங்கேயே இருந்து அடி வாங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அப்பப்ப வந்து ட்ரோன் என்ன பண்றாங்க, நேர்ந்து விட்டு இவங்களுக்கு இலவசமா கொடுத்துட்றாங்க. ஆனா கண்காணிக்கிறதை மட்டும் நிறுத்துறது இல்ல, திருந்துறது இல்ல. மற்ற விஷயங்களை ஒத்துக்கிறாங்களோ இல்லையோ, செங்கடல்ல தோத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதை எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. பிரிட்டானியாவுடைய ஆய்வு அறிக்கை முதல் கொண்டு அதை சொல்லிருச்சு. இன்னும் எத்தனை நாளைக்கு இவங்க இப்படியே மறைச்சிட்டு இருக்காங்கன்னு பார்க்கலாம். இன்னும் சில முக்கியமான தகவல்களோடு அடுத்த காணொலியில் நம்ம சந்திப்போம்.